இவங்க இந்த டி டி டின்னு கொண்டு வர்றாங்களோ திட்டம், அந்த திட்டம் டி டின்னு என்னென்ன கொண்டு வர்றாங்களோ அது பூரா நம்மளை போண்டி ஆக்குற திட்டம் தான். நம்ம ஜிக்கும் இந்த டிக்கும் நியூமராலஜிக்கலாக செட்டே ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் டிமானிட்டைசேஷன் சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதை ஏன் கொண்டு வந்தாங்கன்னு இன்ன வரைக்கும் அவங்களுக்கும் தெரியலை. அதை வச்சு என்ன சாதிச்சாங்கன்னு நமக்கும் இது வரைக்கும் ஒன்றும் புரியலை. இப்போ அடுத்து இன்னொரு டியை கொண்டு வர்றாங்க, delimitation. இந்த தொகுதி சீரமைப்பு, மறுசீரமைப்பு. இந்த பாராளுமன்ற தொகுதியை மறுபடியும் வந்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து கிரியேட் பண்ண போகிறோம். அது எதுக்காகன்னா நாட்டோட நல்லதுக்காகத்தான். அதாவது மக்கள் நம்ம இருக்கோம் இல்லைங்களா, நமக்கு வந்து நல்லது செய்கிறதுக்காகத்தான் இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு நம்ம மண்டைக்குள்ளே புகுத்த பார்க்குறாங்க. இது வரைக்கும் அவங்க கொண்டு வந்த எந்த ஒரு திட்டமும் சவுத்தை சந்தோஷமாக இருக்க விட்டதே கிடையாது. ஜிஎஸ்டியில் ஆரம்பித்து எல்லா திட்டமும் புடுங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளை போட்டு உருட்டுறது தான் இவங்களுக்கு வேலையாக இது வரைக்கும் இருந்திருக்கு. உண்மையிலே தொகுதி மறுசீரமைப்புன்றது நல்ல விஷயம். ஆனால் இவங்க அதை வச்சுக்கிட்டு நமக்கு நல்லது பண்ணுவாங்களா? நம்ம நல்லதுக்காக இந்த தொகுதி மறுசீரமைப்பா, இல்லை அவங்க நல்லதுக்காக இந்த தொகுதி மறுசீரமைப்பா? பார்த்துருவோமா? ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஐயா வாஜ்பாய் பிரதமராக இருந்த காலம். அப்போ அவர் என்ன பண்ணார், நியாயமாக அந்த டைமில் அந்த இது முடிஞ்சிச்சு. இந்திரா காந்தி அம்மையார் சொன்ன அந்த இருபத்தஞ்சி வருஷம் முடிஞ்சிச்சு. அவர் அந்த தொகுதி மறுசீரமைப்புன்றது அவர் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அவர் என்ன நினச்சாரு, இவங்க இன்னும் சரிப்பட்டு வரல, இது இன்னும் வந்து ஒரு மாதிரி அன்ஈவனாகவே இருக்குது, அதை நம்ம அதனால் இன்னொரு இருபத்தஞ்சி வருஷம் இதை நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் கணக்கு. ஆக மொத்தம் ஐம்பது வருஷம் எந்த விதமான ஒரு ஆக்டிவிட்டி, அந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்ற அந்த வார்த்தையை மறந்துட்டாங்க. இந்த ஐம்பது வருஷமும் அப்படி தான் போயிட்டு இருந்திருக்கு. இதனால இது வரைக்கும், அதாவது இப்போது இந்த தொகுதி மறுசீரமைப்புன்றது அவங்களா எடுத்த முடிவு, அந்த காலகட்டங்கள் முடிஞ்சிருச்சு, அதனால வந்து நம்ம அந்த தொகுதி மறுசீரமைப்புன்றதை கொண்டு வரோம்னு அவங்க சொல்கிறாங்க. உண்மையிலே இதை யார் சொல்லியிருக்கணும் நியாயமா அப்படின்னு பார்த்தா எம்பிக்கள். ஏன்னா அவங்களுக்கு தானே அந்த ஒர்க் லோடுன்றது ரொம்ப ஜாஸ்தி. அந்த எம்பிக்கள் சொல்லியிருக்கணும் என்னன்ட்டு, எங்களால் இவ்வளோ பெரிய ஒரு இதை வந்து தூக்க முடியலை, மக்களோட அந்த வேலைகளை எங்களால் வந்து முழுசாக பார்க்க முடியலை, ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த தொகுதி மறுசீரமைப்புன்றதை நீங்கள் எப்போ பண்ண போறீங்க அப்படின்றத நாடாளுமன்றத்தில் ஒரு விவாதமாகவே கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா அந்த எம்பிக்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அங்கே இருக்கிற எம்பி, ஏன்னா எல்லாருக்குமே அதே பிரச்சனை தானே. சபாநாயகரையும் அந்த இவர் பிரதமரையும் தவிர, பிரதமர் அதுக்கப்புறம் நம்மளோட அந்த இவர் ஐயா உள்துறை அமைச்சர், ஏன்னா இவங்கெல்லாம் அந்த அளவுக்கு ஒன்று இப்போ இருக்கிற வேலைகள் அதுக்காக சொல்கிறேன். அதை தாண்டி மற்ற பெரும்பாலான அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேரில் ஒரு ஐநூறு பேருக்கு இருக்கிற பிரச்சனை அது. ஏன்னா அந்த மக்களுக்காகத்தானே அவங்க உள்ளே போயிருக்காங்க, அந்த வேலையை ஒழுங்காக பண்ண முடியல அப்படின்றப்ப எல்லாருமே அதுக்கு ஆதரவு தானே கொடுப்பாங்க. அந்த மாதிரி எந்த டிஸ்கஷனும் இங்கே எதுவும் கொண்டு வந்த மாதிரி தெரியல. அவங்க நேராக ரிசல்ட்டு கதை கேட்காம, கேஸ்டிங் ரெடி பண்ணாமல், கேமராவை தூக்கிட்டு லொக்கேஷனுக்கு போயிட்டு நான் படம் எடுக்க போகிறேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் இப்போ அவங்க பண்ணுற காரியங்களும். இப்போது இந்த ஏன் கொண்டு வராங்க, எதுக்கு கொண்டு வர்றாங்கன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அது எதுக்காக கொண்டு வர்றாங்கன்னா ஒரே ஒரு காரணம்தான், இவங்களோட இம்சை நம்மளால் மாரடிக்க முடியலை, சரிக்கு சமமாக எல்லாம் இருக்குது. அப்படி சரிக்கு சமமாக இருக்கிறதுனால நாம் நினச்சதை எதையுமே சரியாக செய்ய முடிய மாட்டேங்குது. அதனால இனிமேல் பேருக்கு இவங்களை தூக்கி கொண்டாந்து உள்ளே வச்சுக்கோ, நம்ம நினச்ச மாதிரி ஒரு எட்நூற்றம்பது பேரை மட்டும் செட் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் செத்தாங்க சவுத்தோட சந்தோஷத்தை நம்ம அப்படியே குலைச்சிடலாம். இரு அவங்க மூஞ்சில அதுக்கப்புறம் அந்த சிரிப்பே இல்லாமல் ஆக்கிடலாம். உண்மை அதுதான். இதனால முழுக்க முழுக்க பாதிக்கப்பட போகிறது சவுத். சவுத் அப்படின்றது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, தெலுங்கானா எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறது. ஏன்னா இப்பயே நமக்கு இருக்கிற ஒரே ஒரு பலம், இங்கேருந்து நாம் அங்கே போகிறப்போ ஒன்று தமிழ்நாடு முழுசாக நாற்பது பேர் தூக்கி கொண்டு போய் உள்ளே உட்கார வச்சிருக்கு. முழுசாக நாற்பது பேர். இவ்வளோ பெரிய ஒரு அமௌண்ட்டை அங்கே இந்தியா பூரா வேறு எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. மேபி வெஸ்ட் பெங்காலில் நம்ம கொஞ்சம் பார்க்கலாம் மேபி. அதான் முழுக்க முழுக்க அவங்களா போய் உட்கார்றது, ஆப்போசிட்டில் எ வேறு எவனும் ஜெயிக்காமல் அங்கே போய் உட்காந்து நம்ம பார்க்கலாம். இப்போ அதுக்குத்தான் முழுக்க முழுக்க இவங்களை விட்டால் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு நினப்பு அவங்களுக்கு. இவங்களை அடக்கிறதுக்கான ஒரே ஒரு வழி, இதை நம்மளை குறைக்க முடியாது, நம்மளால் அதை செய்ய முடியாது எங்களுக்குள்ள. ஆக மொத்தம் இவங்களை குறைக்காம நம்மளை ஏற்றிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா, அந்த விஷயந்தான் இப்போ அவங்களுக்குள்ள அதற்கு தான் பிளான் பண்ணுறாங்க. அதாவது தமிழ்நாட்டு இருபத்தஞ்சி சதவீதம் ஏறுதுன்னா ஊபி இதெல்லாம் வந்து நூறு சதவீதம் ஏறி போய் உட்காந்துருக்கு. நூற்றம்பது பேருக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க அங்கே எம்பிகளுக்கு ஊப்பியில். இவங்க சொல்கிறபடி இந்த கால்குலேஷன் படி உள்ளே போணுச்சுன்னா ஒரு வேளை ஒரு வேளை அந்த மாதிரி எதுவும் நடந்தால் உண்மையிலே நம்ம எம்பிக்கள் பேருக்கு பொம்மையாக தான் இங்கே போய் உட்கார்ந்துருக்கு. நம்ம எம்பிக்கள்னு இல்லை, பாஜக அல்லாத மாநிலங்கள் என்னென்ன இருக்குதோ அத்தனை எம்பிக்களும் அங்கே போயிட்டு ஊமையாக தான் உட்கார்ந்துருக்கணும். அவங்களுக்கான அந்த வாய்ஸை ரைஸ் பண்ணலாமே தவிர அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை அந்த இடத்துல செயல்படுத்த முடியாதபடி அவங்க ஆக்கிடுவாங்க. இந்த சொல்லுவாங்கல்ல, யாரும் இல்லாத இந்த இதுக்காக கூட்டி ஒத்தப்படையாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்தேம்பாங்கல்ல, அதே மாதிரி தான் இவங்க ஊரில் எலெக்ஷனை நடத்தாமல் இருக்கக்கூடாது, நடத்தி விட்டு அதுக்கப்புறம் கொண்டு போவோம். இப்போ அவங்க கேள்வி கேட்குறாங்களே, அதாவது மேலேயும் கீழேயும் ஒரே மாதிரியான ஒரு இது இருக்கணும், டபுள் இன்ஜின் ஃபேக்டரும்பாங்கல்ல, அந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் எங்கெங்கே இருக்கோ அதுக்கு மட்டும்தான். ஏற்கனவே நமக்கு எதுவுமே தரமாட்டேன்றாங்க. அதை கேட்டாலும் அதை வந்து அலட்சியமாக, ஏன்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு அங்கே சப்போர்ட்டு உட்கார்ந்து இருக்குது. இதில் இதெல்லாம் வேறு ஆயிடுச்சுன்னு வைங்களே, நம்மெல்லாம் அனாதைகள் தான். இந்த ஜனநாயக நாட்டில் நம்மெல்லாம் அனாதைகள் தான். இதில் வெறும் லோக்சபா மட்டும் இல்லை, ராஜ்யசபாவும் சேர்ந்து. ஏன்னா கீழே என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அதே இது இங்கே சேஞ்சஸ் கொண்டு வந்து அங்கேயும் சேஞ்சஸ் கொண்டு வரணும். அப்படி கீழே இருக்கிற சேஞ்சஸை பேஸ் பண்ணி தான் மேலே இருக்கும்னா அப்புறம் அதுவும் நமக்கு வேஸ்ட். அதுக்காகத்தான் என்ன சொல்கிறாங்க விஷயம் தெரிஞ்சவங்க, நீங்கள் லோக்சபாவில் என்ன சேஞ்சஸ் வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் மேலே இருக்குல்ல மேலவை ராஜ்யசபா, அந்த ராஜ்யசபாவில் மாநிலங்களுக்கு அவங்களுக்கு தேவையான உரிமையை கொடுங்க, இதை கணக்கில் எடுத்துக்காதீங்க. ஏன்னா இதை ஏன் கணக்கில் எடுத்துக்காதீங்கன்னு சொல்கிறாங்கன்னா, இதே இதை பேஸ் பண்ணி அங்கே போனீங்கன்னா அப்போ இதே ரிசல்ட் தான் அங்கேயும் இருக்கும். ஆனால் ஏதாச்சும் ஒரு இடத்துலையாவது ஸ்டேட்டுக்கு அதுக்கான உரிமைகள் அவங்க கையில் இருக்கணும். அதாவது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் எந்த விதமான இதுவும் இல்லாமல் ஒரு ஸ்டேட்டுக்கு பத்து எம்பிக்கள் சொல்லு, இருபது எம்பிக்கள் சொல்லு, ராஜ்யசபாவில் இன்க்ரீஸ் பண்ண. ஏன்னா அப்போ தான் அதோட சமமான அதுக்கான உரிமைகள் பறிக்கப்படாமல் அவனுக்குள்ளே இருக்கும். இல்லாட்டி ஈஸியாக நம்மளை போட்டு இழுத்து மிதித்து போய்கிட்டே இருப்பாங்கன்னு வைங்களேன். அதை பண்ணு, இல்லை அதுவும் பண்ண முடியாதுன்றியா, ஒரு காம்படிஷன் மாதிரி வச்சுக்குவோம். இப்போ இந்தியாவில் எந்த மாநிலம் அதிகமாக வந்து இந்தியாவுக்கு வருவாயை ஈட்டி தருது? இந்த ஒன்றிய கவர்மெண்ட்டில் உட்காந்துருக்குறாங்கல்ல, நீங்கள் எல்லாம் வந்து பங்கு பிரிக்கிறதுக்காக வாங்கி வாங்கி போட்டுக்கிறீங்கல்ல உள்ள, அது யாருக்கிட்டேருந்து அதிகமாக வருது? அதை எடு, அதுக்கு ஏற்றாப்புல அந்த தர வரிசைப்படி ரேங்கிங் அடிப்படைப்படி அவங்களுக்கு எம்பிக்களை கொடு. இதெல்லாம் அவங்க சொல்கிறது. யாரு? அறிவு இருக்கிறார்கள அவங்க, அரசியலை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க, இவங்க என்னென்ன பண்ணுவாங்கன்னு புரிஞ்சவங்க, அவங்க சொல்கிறது. ஆனால் இது எதுவுமே ஐடியாஸ் தான். இந்த ஐடியா தான் இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. மொத்தத்துக்கு இதை வந்து ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னா, ஒன்றுமே பண்ணாமல் எதிர்க்க முடியாமல் போயிடுமோ? அவங்க அதான் வடக்கு சொல்கிறத தெற்கு கேட்கணும், அவ்வளவுதான். வாயை மூடிட்டு கேட்கணும், கையை கட்டிட்டு உட்கார்ந்துருக்கணும், ஒரு வார்த்தை பேசாமல் இருக்கணும். இல்லையா நாங்கள் அங்கே வந்து உள்ளே உட்கார்றோம், அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணுறோம். இந்த ரேஞ்சுக்கு தான் அவங்க வர்றாங்க. அதுக்கு தான் எல்லாரும் இப்போ பயப்படுறாங்க, வேறு எதுவும் கிடையாது. இப்போ இந்த கமிட்டி ஒன்று இருக்குது. இந்த கமிட்டி, இந்த delimitation கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு. இந்த delimitation கமிட்டியில் யார் யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, அதாவது கரண்ட்டில் இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை இருந்தவங்களா இருக்கலாம். அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, நம்ம எலெக்ஷன் கமிஷனரு, தலைமை தேர்தல் அதிகாரி, அது இல்லாமல் லோக்கலில் இருக்கிற அந்த எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அஞ்சு எம்பி அஞ்சு எம்எல்ஏ, இதுதான் வந்து அதோட இது. நியாயமாக இவங்க எம்பி அந்த எம்எல்ஏ என்னென்ன சொல்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இவங்க ரிப்போர்ட்டை எழுதணும். ஆனால் அவங்க ஆல்ரெடி தான் ரிப்போர்ட் எழுதி வச்சுருப்பாங்களா, அப்புறம் அதுக்கப்புறம் நமக்கு அதில் என்ன இருக்குது, எப்படி பார்க்க முடியும்? அது இதெல்லாம் வந்து அவங்க வந்து தன்னிச்சையாக செயல்படுறாங்க, அவங்கள யாரும் தடுக்கலை, அவங்களுக்கு யாரும் வந்து டைரக்ஷன் காமிக்கலை, அவங்கள யாரும் வந்து பயமுறுத்தலை அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் இதெல்லாம் வந்து நேரடியாக இருக்குது, இவ்வளவு தான் இங்கே இருக்கிறதுலையே. இதை வந்து நல்லதுன்னு சொல்லி நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட திணிப்பாங்க. இவங்க வந்து அவங்களா வந்து மக்களை வந்து நேரடியாக பார்த்து செஞ்சு இதெல்லாம் அவங்க தான் வந்து டிசைட் பண்ணாங்க அப்படின்னு நம்மக்கிட்டையும் சொல்லுவாங்க. ஆனால் அந்த delimitation ப்ராசஸ் அப்படின்றது நம்மளை டம்மி பண்ணுறதுக்காகத்தான், அதாவது பாஜக இல்லாத இடங்களை டம்மி பண்ணுறதுக்காகத்தான் இவ்வளோ வேலைகளை அவங்க பார்த்தது அப்படின்னு ஸ்ட்ராங்காக விவரம் தெரிஞ்சவங்க நம்புகிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. நன்றி.